வல்லமையும் மகிமை நிறைந்திருக்கிற நல்ல தேவனே, உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், வாழ்த்துகிறோம், மகிமைப்படுத்தி நன்றி செலுத்துகிறோம். ரச்சா, இந்த நாளிலும் உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் என்ற வார்த்தைக்காக சோதரம். தகப்பனே, உமது வசனத்தின்படி எடுத்து நிறுத்தும். ஆமேன். பலிபீடத்தின் மேலே ஆபிரகாம் தன் பிள்ளையை வைத்த போது பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே என்று சொல்லி வசனத்தின்படி பிள்ளையாண்டனை எடுத்து நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். ஈசாக்கு எடுத்து நிறுத்தின தேவனே, உமக்கு நாங்கள் சோதரம் செலுத்துகிறோம். ஆமேன். எல்லாவற்றிலும் யேசபேலுக்கு பயந்து ஆண்டவரே கேரியார் ஆற்றங்கரையிலே படுத்து கிடந்த எலியாவை கர்த்தர் தம்முடைய வார்த்தையின்படியே எடுத்து நிறுத்தி ஆமேன் ராஜாக்களை அபிஷேகம் செய்ய வைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். தன் பிள்ளைகள் மனைவிகள் எல்லாம் எதிரிகள் எடுத்து சென்றாலும் விடாய்த்து போனவனாய் நின்றாலும் கூட நின்றவர்கள் எல்லாம் கல்லெடுத்து அடிக்கும்படி ஆண்டவரை கூடி கொண்டாலும் ஆண்டவர் தகப்பனே உம்முடைய வார்த்தையின்படி தாவீதை மறுபடியும் எடுத்து நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். தகப்பனே, எல்லாவற்றையும் தூர தேசத்துல ஆண்டவரே செலவு செய்து தன்னுடைய தகப்பனிடத்துல ஆமேன் ஓடி வந்த இளைய குமாரனை கர்த்தர் மறுபடியும் எடுத்து நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக த ஜெயவ ஜனங்களை அடிமையாக்கும்படியாக ஆண்டவரே தகப்பனை கட்டளை பிறப்பிக்கும்படியாக பவுல் சென்ற போதோ சடுதியில் கீழே விழுந்து ஒளியின் மூலம் சந்தித்த தேவன் அவனை மறுபடியும் உமக்காக எடுத்து நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே எடுத்து நிறுத்தி அவனை பயன்படுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளிலும் ராஜா ஆமென் தகப்பனை உமக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமுடைய பிள்ளையை நீர் கீழ் ஆமென் தகப்பனை காப்பாற்றினதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில அப்படிப்பட்டதான உமக்கு கீழ்ப்படிந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க காப்பாற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உமக்காக ஊழிய பாதையில ஆண்டவரே துன்பங்களை வேதனைகளை சகிக்கிற எலியாவை போல இருந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளில கர்த்தர் எடுத்து நிறுத்தி மீண்டும் ஆண்டவரே அபிஷேகத்தை வரங்களை கொடுத்து பயன்படுத்துங்க. உம்மை நேசித்து ஆராதிக்கிற பிள்ளையா இருந்த தாவீதுக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றி மறுபடியும் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி ஆண்டவரே தகப்பனை திருப்பி உம்முடைய வார்த்தையின்படி எடுத்து நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றும் இழந்தாலும் தகப்பனை உமக்கு விரோதமாய் பணத்துக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லி ஒப்புக்கொண்ட போது இளைய குமாரனுக்கு மோதிரமும் ஆண்டவரே தகப்பனை உயர்ந்த வஸ்திரம் கொடுத்த தேவன் நீங்க ரச்சா. ஆண்டவரே தகப்பனே, எல்லாவற்றிலும் தேவனாகிய கர்த்தர் முள்ளின் மேல் உதைப்பது உனக்கு கடினமா என்று சொல்லி பவுலை சொன்ன ஒரே வார்த்தையின்படி அவன் உமக்காக ஆண்டவரே தகப்பனை வான பரியந்தமும் ஆமென் உமக்கு சாட்சியாய் நின்றதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளில கர்த்தாவே எங்களுக்கும் அந்த வார்த்தையின்படி எங்களையும் எடுத்து நிறுத்துங்க. ஆபிரகாம் மகனாய் ஈசாக்கை நிறுத்தினவரே, எலியாவை நிறுத்தினவரே, தாவீதை நிறுத்தினவரே, இளையகுமாரனை நிறுத்தினவரே, அப்பா பவுலை நிறுத்தினவரே, எங்களையும் நிறுத்தும்படியாய் உம்முடைய வார்த்தையின்படியே கெஞ்சுகிறோம். கர்த்தாவே, ஒரு விசை மனம் இறங்கி எங்களை உம்முடைய வார்த்தையின்படி எடுத்து நிறுத்தி இந்த நாளும் வழி நடத்தி அருள வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். எங்க ஜீவனுள்ள நல்ல தேவனே, இந்த நாள் அப்படி நிறுத்துவதற்காக நாங்கள் நன்றி செலுத்தி துதிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.